அது என்ன உங்களுக்கு ஒரு ராசி இருக்கு, நீங்க நடிச்ச படம் எல்லாம் வராதா ஒரு கதை ஒன்று இருக்கு உண்மையா? இப்ப மூக்குத்திப்பும் வராதுன்னு வச்சுனீங்களோ
அப்படிதான் எதிர்பார்க்கிறேன்.
உங்களுக்கு ரீடேக் நிறைய வந்திருக்கும். ஏன்னா நானும் ஸ்பாட்ல நின்றுதான் தானே.
இல்ல இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் டே ரீடேக்.
இல்ல உங்களுக்கு அது இன்பமா இருந்தா துன்பமா இருந்தது? இல்ல இல்ல, இந்த இடத்துல என்ன ஒரு விஷயம் நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ வந்துட்டேன். எனக்கு லவ் பண்ணி பழக்கம் இல்லை, லவ் பண்ணி பழக்கம் இது உருட்டுறது வந்து ஒரு அளவா இருக்கும்.
அது உண்மை. இல்ல போன நீங்க தான் ஆளை காண இல்லை. இயக்குனர் வந்து நாங்கள் இங்க அசோசியேட்டை காணையில என்ன நடந்தது? ஒரு 2 நாளா காணையிலே.
இல்ல எனக்கு இந்த early morning shoot, overnight shoot இதுவெல்லாம் வந்து பலி கஷ்டம்.
ஓ, அப்ப இது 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 என்னண்டா இதால தெரிஞ்சு கொள்ளுமோ, இவர் வந்து இதை டைரக்டர்னு சொல்லிக் கொள்வார்.
அது
Karnan Creations நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் சபேசன், நடிகர் சபேசன். என்னுடன் வரோதயம் வந்திருக்கிறார். நாங்கள் 2 பேரும் இன்றைக்கு இந்த மூக்குத்திப்பூ படம் சம்பந்தமான விஷயங்கள் என்னென்ன நடந்தது, ஷூட்டிங் ஸ்பாட்ல என்னென்ன நடந்தது, அதுக்கு பிறகு எப்படி அந்த படத்தை வெளிக்கொண்டு வந்துறாங்க. இப்போ நாளைக்கு 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி 4 நாளுக்கு 3 நாட்களும் படம் ராஜா திரையரங்கில் 4:40 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண போகுது, நடக்க போட போயினோம். அப்போ இதை பற்றி கதைக்கிறதுக்காண்டி வரோதயம் வந்திருக்கிறார், நானும் வந்திருக்கோம், இந்த ஜூஸ் கடைக்கு வந்திருக்கிறோம்.
ஜூஸ் கடைக்கு வந்திருக்கிறோம். நான் மேங்கோ ஜூஸ், ஆனால் நீங்க என்ன ஜூஸ்?
அவர் இல்லை அவர் மேங்கோ ஜூஸ் ஓட பண்ணியிருக்கார்.
வித்தியாசமான கலரா
ஆனால் அவருக்கு மேங்கோ ஜூஸ் கூடாது. நான் பொமக்ரனேட் ஜூஸ் ஓட பண்ணியிருக்கேன். பொமக்ரனேட் வந்து இப்போ நல்லது,
நல்லது, ஆனா விலை கூட. நாலு பேர் விலை குறைஞ்சதான் இருக்கு.
விலை குறைஞ்சது, பரவாயில்ல.
சரி, நீங்க வெளியே இருந்து வந்தீங்களா விலை குறைவா குடிக்கும்.
போமா
மூக்குத்தீவு மூக்குத்தீவு 7ஆம் தேதி வருது.
சொல்லுங்க.
எல்லாரும் மறக்காம வாங்க. 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி ஜூன் 2 நாள் தான் கிடக்கு.
ஜூன் 2 நாள் இப்போ இப்போ
இப்ப கிடக்கு. பெரிய கேப்ல இருந்தது, ஆனா இப்ப பார்த்தா டக்குன்னு வந்துடுது 2 நாள்.
ஓ என்ன நடந்தா அந்த ப்ரொமோஷனோட கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். ப்ரொமோஷன் சும்மா சாதாரண ப்ரொமோஷன் இல்லை. பண்ண பார்க், கேம்பஸ், எஃப்னா டவுன், சீ சைடு, எங்கும் நின்று மற்றது பண்ண என்ன பனை பனை திருவிழா, பனை திருவிழாவுக்கு நான் போயில்லை, நான் இந்த குரூப் டீம் போனது.
பண திருவிழா நம்ம டீம் போனது.
அப்படி எக்கச்சக்கமான ப்ரொமோஷன். மற்றது மீடியா எங்கும் கதர்.
முடிஞ்ச வரைக்கும் ப்ரொமோஷன்கள் இறங்கி செய்திருக்கு.
ஓ சரி
படக்குழு செய்திருக்கு, இயக்குனர் செய்து கொண்டிருக்கிறாங்க, நடிகர் நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க, ஏனைய கலைஞர்களும் செய்து கொண்டிருக்கிறாங்க. முக்கியமா 7, 8, 9 3 நாளும் யாழ்ப்பாணம் ராஜா திரையரங்கு 4:40 மணி. முக்கியமா அந்த வெள்ளிக்கிழமை 7ஆம் தேதி முதலாவது ஷோன்றது கிட்டத்தட்ட ஒரு விஐபி ஷோவுக்கு நிகரான ஷோ. அதிகப்படியான எங்கட கலைஞர்கள், அதே போல இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஆட்கள், ஈழ சினிமாவை விரும்புகிறார்கள் என்று பலரும் வருவாங்க. அப்ப கூடிய வரைக்கும் நீங்கள் 7ஆம் தேதி வரக்கூடிய ஆட்கள் வாங்க, வராம போனா வீக்கெண்ட் லீவ் இருக்கு, சனியும் ஓடுது ஞாயிறும் ஓடுது, வாங்க.
வீக்கெண்ட் சனி ஞாயிறு
இதை தாண்டி என்ன இருக்கு முக்கியமானதுன்னா மன்னார்லையும் போடுறோம், வவுனியாலையும் போடுறோம்.
வவுனியாலும் போகணும்.
மன்னார்ல 15 அப்படிதானே, 15, வவுனியா 16, மட்டக்களப்பு கொழும்புலையும் போடுறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம், வாய்ப்பு இருக்கு.
15, மன்னாரில் 15, 16 வவுனியா. அது பேசிக்கொண்டிருக்கேன்.
அதை தாண்டி முக்கியமா புலம்பெயர் எங்களோட உறவுகள் இருக்கக்கூடிய நாடுகள், அதிகப்படியா இருக்கக்கூடிய நாடுகள், லண்டன் உள்ளிட்ட நாடுகள்லையும், Australia confirm, German confirm, France
Australia confirm, German confirm ஆயிட்டுது, கனடாவும் கன்ஃபார்ம் ஆயிட்டுது, பிரான்ஸும் இதுக்கும் ஆஸ்திரேலியா ஆக்கள் தான் அதை ரிலீஸ் பண்ணினோம்.
okay.
London நான் தான் நினைமா போய் செய்ய வேண்டி வரும். அப்படி நான் செய்யல பட்சத்தில் இயக்குனர் டைம் ஆக்கள் இருக்கு, இயக்குனர் செய்வார்னு எதிர்பார்க்கிறேன்.
கட்டாயம் அதை இப்ப பார்க்கக்கூடிய பாருங்க. என்னடா இது ஒவ்வொரு படமும் வித்தியாசமான முயற்சிகள். இப்ப எங்களோட சினிமா வந்து இப்போ முழு நில திரைப்படங்கள் என்கின்ற வகையறாக்க வந்து கிட்டத்தட்ட வருடத்துக்கு 5க்கும் மேற்பட்ட படங்கள் வந்து கொண்டிருக்குது.
இப்போ வந்துருக்கு. ஆமாம்,
அப்படி வந்து கொண்டிருக்க இப்ப இளையவர்கள் இந்த சினிமாவில தங்களோட எதிர்காலம் இருக்குன்ற நினைச்சு வரக்கூடியவர்களோட பலருடைய நோக்கம் இல்லாம வந்து இந்த படங்களுக்குள்ள இப்ப இளைஞர்கள் ஒரு பக்கம் திசை மாறி போறாங்கன்ற அந்த பிரச்சனை இருக்குது. ஆனா நிறைய இளைஞர்கள் சினிமாக்குள்ளால முக்கியமா இந்த டான்ஸ், நாம் அண்மையில பார்த்து வியந்த விஷயம் வந்து டான்ஸ் அகாடமியல் டான்சர்ஸ் அவங்களோட கண்ட்ரிபியூஷன் வந்து கூட இருக்கு.
நிறைய
நிறைய இளைஞர்கள் அதுக்குள்ள வராங்க.
அதுக்குள்ள வரோம்.
அது மட்டும் இல்லாம ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் 100 பேரை வச்சு ஷூட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில கூட வன்னியில பல இடங்கள்ல ஷூட்டிங்கள் 2-3 இடங்கள்ல நடந்திருக்கு.
பல இடங்கள் ஷூட்டிங் நடந்தது.
இதெல்லாம் நல்ல விஷயம். இந்த ஜூஸ் தான் திருப்பம் ஞாபகம் வருது. நல்ல ஒரு லொகேஷன்ல இருக்கிறீங்க. இந்த இடத்தை பற்றி சொல்லாட்டி குறை என்ன?
சூப்பர் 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 லொகேஷன். நான் இது வந்து கோண்டாவில் இருக்கிற அந்த ஒரேஞ்ச் என்ற ஒரு ஜூஸ் கடை. இது கே கோண்டா கே உப்பு
கேகேஎஸ் ரோட், கோண்டாவில் கேகேஎஸ் ரோட்ல உப்போட சந்தி இருக்கு. அப்படியே இணுவில் பக்கம் போனீங்கன்னா ஒரு கொஞ்சம் நான் நினைக்கிறேன் ஒரு 200 மீட்டர் வருமா?
200 மீட்டர்.
200 மீட்டர்ல ஒரே ஜூஸ் பார்.
நான்
இது கன வருஷமா இருக்குது. ஆனா இந்த இடம் புதுசு. ஏனென்றா அவங்க புனரமைச்சிருக்கிறாங்க. புதுசா ஒரு இடத்துக்கு ஒரு பெரிய அளவுல பிரம்மாண்டமாக செய்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து டிராயிங், இந்த ஆர்ட் ஒர்க்குகள் எல்லாம் பல நாள் இரவு கஷ்டப்பட்டு கூறினாங்க. நாங்க நேரைய பார்த்தனாங்க. கட்டாயமாங்க இந்த இடத்த எங்களுக்கு தந்ததுக்கு அவங்களுக்கு நாங்க இந்த இடத்துல நன்றியும் கூறிக்கொள்கிறோம்.
ஜூஸ் ஒரேஞ்சுக்கு நன்றி. மற்றது நான் என்ன மட்டும் சொல்ல வேணும், அது இது பொய் இல்லை, இது வியாபார சம்பந்தமான எதுவும் இல்லை. நான் இணைவிலான் இருக்கிறேன். சைக்கிளில் வந்து இங்கே ஜூஸ் குடிச்சிட்டு போறேன். என்ன ரீசன் என்னென்றால் மாதுளம்பழம் எல்லாம் அந்த ஆர்கானிக் சம்பந்தமான நல்ல ஃப்ரூட்ஸில் நல்ல ஜூஸ் தெரியும். அப்போ நல்லா இருக்கும், குடிக்கலாம், ஈஸியாக இருக்கும்.
சரி, நாங்க படத்துக்கு வருவோம். ஜூஸ் அப்படியே குடிச்சுக்கொண்டு மூக்குத்தி படத்துல நீங்க நடிச்சிருக்கிறீங்க, பிரதான பாத்திரத்தில் நடிச்சிருக்கிறீங்க. உங்களோட முதலாவது படம் நான் நினைக்கிறேன் ஃபீச்சர் பிலிம்.
ஃபியூச்சர்
அது என்ன உங்களுக்கு ஒரு ராசி இருக்கு, நீங்க நடிச்ச படம் எல்லாம் வராதா ஒரு கதை ஒன்று இருக்கு உண்மையா?
3 படம். ஆலோசகன் ஷூட் முடிஞ்சது, படம் வேற இல்லை. யாத்ரா ஷூட் முடிஞ்சது, படம் வேற இல்லை. 2.
அது ரெண்டும் தான் பெரிய இல்லை. மற்றது அதை அந்த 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 ராசியை நிப்பாட்டினது டக்டிங் ரோஸ்.
டக்டிக் தோஸ். ஆனா டக்டிக் தோஸ்ல நீங்க ஒரு சின்ன பாத்திரம்.
பெரிய ஒரு சின்ன ஒரு பாத்திரம். அது நட்புக்காண்டி அப்படிதான் எதிர்பார்த்தேன், அப்படிதான் எதிர்பார்த்தேன் நான்.
இப்ப மூக்குத்தீபம் வரான்னு நினைச்சீங்களோ?
காரணம் என்னென்றால் இயக்குனர் பிஸி ஆகிட்டார். இயக்குனருக்கு அடுத்த படம் கமிட் ஆயிட்டது. அப்ப இயக்குனர் தான் எல்லா வேலையும் தன் தலையில போட்டு எடுத்து செய்ய வேணும். அப்ப உதவிய இயக்குனர் அந்த நீரும் விட்டுட்டு வேற தொழிலுக்கு வந்துட்டு அப்ப படம் அதை கொண்டு போறதுன்றது பெரிய சிக்கலா இருந்தது. ஒரு மாதிரி படத்தை முடிச்சுட்டு கொண்டு வந்து இயக்குனர்கிட்ட கெட்டுதன உண்மையா
நிஜமா எதையும் ஒரு டேட் குறிச்சு ஒரு விஷயத்தை செய்ய முடிக்கலாம்.
செய்ய உண்மை
அது புத்தக வெளியீடா இருக்கலாம், படமா இருக்கலாம், ஏன் வீடு குடியூர்ல இருக்கலாம், எதுவுமே கல்யாண வீடு இந்த கடைசி ஒரு 8 கிழமை 2 கிழமையில தான் அந்த அதிரடியா நடக்கும் சில வேலையில.
கொடு கல்யாணம்
அப்படி நான் நினைக்கிறேன் இது ஒரு இந்த 2 வாரம் முற்று முழுதாக மூக்குத்திப்பூ வாரமா இருந்தது என்றதும் ஒரு சந்தோஷம் தான்.
அடிச்சு தூக்குறது. ஓ முற்றுமுழு யாழ்ப்பாணத்துல எங்க இது பேசு பொருளா அமைஞ்சிட்டதோ?
பேசுபொருளா கொண்டு வந்திருக்கு, அந்த டீம் கொண்டு வந்திருக்கு, படக்குழு கொண்டு வந்திருக்குன்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்.
ஓ
அந்த சில பேருக்கு வந்து ஒரு டைம் கடந்த பிறகுதான் சான்சஸ் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு வந்து நான் நினைக்கிறேன் இந்த இளம காலத்துல நடிப்பு சம்பந்தமானதெல்லாம் கிடைக்காம இப்ப தான் வந்து கொண்டிருக்கு, கிடைச்சு கொண்டிருக்கு.
உண்மை. இப்ப நடுத்தர வயது இப்பதான் கிடைச்சிருக்கு.
ஆனா இதுல ஒரு சவாலும் இருக்கு.
ஆமா, இளைஞர்களோட போட்டி போட்டு நடிக்கிறோம்.
என்ன போட்டி போடுற உண்டு, கரெக்டர் எடுக்கிறதுல சிக்கல் இருக்கு, என்ன லீடா வச்சு செய்யறன்றதுல வந்து ஒரு சிக்கல் இருக்கு.
ஓ ஆமா ஆமா,
அப்ப நீங்க இந்த கதையை சூஸ் பண்ணிக்க கொஞ்சம் கவனமா ஜோதிச்சு உங்களுக்கு ஒரு முக்கியமான கேரக்டராக இருக்கணும், ஆனா உங்களுக்கு ஏற்றதாக இருக்கணும்.
யோசிச்சு ஏற்றுதான் இருக்கும்.
அப்படி வரைக்கும் இந்த படம் எப்படி குறைஞ்சு போச்சு
இந்த படம் அதான் ஏற்கனவே இந்த படத்தின் கதையை வந்து இயக்குனர் வரோதயன்ட்ட சொல்லியிருக்கேன். வரோதயன் தான் இதுல ஸ்கிரிப்ட் ரைட்டர்ல இருந்து டைரக்டர் எல்லாம் அவரோட ஹெல்ப் பண்ணி கொண்டிருந்தார். இப்போ வரோதயன் வந்து சொன்னார், அண்ணா இந்த கதை வந்து உங்களுக்கு சூட்டா அமையும். அப்ப எனக்கு வரோதயன் நம்பிக்கை என்னன்னா, வரோதயன் என்ன வந்து நல்ல ஒரு அப்பாவா காட்டினவர் தமிழ் செல்வியில.
தமிழ் செல்வி?
இன்றைக்கு எல்லாரும் என்ன அப்பா அப்பான்ற அளவுக்கு அந்த அந்த கதை உள்வாங்கப்பட்டது. அப்ப இந்த கதையும் வரோதயன் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சவாலா அமையும், எடுத்து செய்யுங்க. அப்ப நானும் கதையை ஃபுல்லா வர இந்த ஸ்கிரிப்ட் என்ன கூட தந்தவர், நான் ஸ்கிரிப்ட் எடுத்து வாசிச்சு பார்த்துட்டு வரதனா டிஸ்கஸ் பண்ணேன். என்னடா கொஞ்சம் ரொமான்டிக் ஹீரோ மாதிரி வருது, ஏன்னா வர நக்கல் அடிப்பேன். சும்மா இருங்க, அரவிந்த் சாமி மாதிரி இருப்பீங்கன்னா செய்யுங்கன்னு, மாதவன் மாதிரி இருப்பீங்கன்னா செய்யுங்கன்னா, நான் சும்மா இருப்பேன். அது லவ் எல்லாம் சொல்ல வேணும், அது பக்கமாக இருக்கும், மற்றது வீட்டில் வர பிரச்சனை அப்படி இப்படின்னா இல்லை இல்லை இல்லைன்னா இது வந்து ஒரு சோஷியல் மெசேஜ் கரி பண்ண போகுது, நல்ல விஷயம், யதார்த்தமான விஷயம், அப்போ இது செய்யுங்கன்னு செய்யுங்கன்னா. அப்போ நானும் ரைட் நல்ல ஸ்கோப் இருக்கு என்ற ஒரு வித்தியாசமாக அமையும் எடுத்து. ஆனால் உண்மையாக படம் வேற லெவல்.
உங்களுக்கு ரீடேக் நிறைய வந்திருக்கும். ஏன்னா நானும் ஸ்பாட்ல நின்றான் தானே.
இல்லை இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் டே ரீடேக்
இல்ல உங்களுக்கு அது இன்பமா இருந்தா துன்பமா இருந்தது?
பகுடி என்னன்னா லவ் சீன் தானே. அப்ப லவ் சொல்ல போறோம், ரீடேக் போது 10வது ரீடேக். அவன் ரெஜி குழம்புறான், அண்ணா இப்படி இல்லை அப்படி இல்லை என்ன, இயக்குனருக்கு ஹாப்பி இல்லை. அப்ப இவர் நிற்கிறார் அங்கால ஸ்பாட்ல. அப்ப அந்த லவ் சொல்றது வந்து கன நேரம் போறபடியா படிய நினைச்சாங்க, நான் வேணும் மனுஷன்.
சொல்லிதான் சொல்லி இல்ல இல்ல இந்த இடத்துல என்ன ஒரு விஷயம் நம்ம ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ பார்த்துட்டேன்.
ஓ
எனக்கு லவ் பண்ணி பழக்கம் இல்லை, லவ் பண்ணி பழக்கம் இது உருட்டுறது வந்து ஒரு அளவா இருக்கும்.
அது உண்மை இல்ல. என்ன நடந்தது இல்ல, என்ன நடந்தா
மனுஷிக்கு பயம் போல வீட்டை கொஞ்சம் அடி விழுந்துரும், புள்ள வளர்ந்துருது, வெளியில வராது, வீட்டுக்கு வராது, படம் கிளச்சி போட ஒரு பயத்துலாம் சொல்ற மாதிரி கிடையாது.
அப்படி
இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை.
அப்படி இல்லை.
நம்ம
நான் வீட்லயும் வைஃப் சொல்லி கொண்டு வந்தேன்னா எனக்கு இந்த லவ் பண்றாங்கப்ப அமையுது இல்லை, வாழ்க்கையில அமையவே இல்லை. காரணம் அப்படின்னா 17 வயசுலேயே இந்த நாட்டை விட்டு போட்டேன். அப்ப அங்க போனா அங்க வேற இனம், வேற மக்கள், வேற மொழி, கலாச்சாரம் வேற. அங்க லவ் சொல்லவும் தெரியாது உண்மையா. இங்கிலீஷ்ல சொல்லவும் லவ். அப்ப அங்க போய் லவ் இங்கே மாதிரி இப்படி இங்க எல்லாம் இந்த பிகினிங் நாங்க படிக்கிற காலங்கள்ல கண்டை காட்டுறது, மூக்க காட்டுற விளையாட்டு எல்லாமே. அப்ப அங்க போய் கண்டை அங்க போய் கண்டை மூக்க காட்டினா உங்களை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க.
கலை சொல்ல போறது.
அப்ப அதனால இந்த லவ் எல்லாம் சரி வரல. ரெண்டாவது இந்த ஆரம்ப கால வாழ்க்கை மிகவும் ஒரு கடினமான கரடுமுரடான பாதை. அப்ப அந்த லவ் ஒதுக்கினா தான் நான் முன்னுக்கு வரலாம்ன்ற சிந்தனை இருந்தது. அதனாலதான் லவ் உண்மையாவே இல்லைக்கா. மனுஷன் இப்போ சொல்லும், உனக்கு இந்த லவ் பண்ற தன்மையே இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் அவ்வளவு வீட்டுல மெரிஞ்சு விழுற ஆள் தானே.
அடுத்து வந்து இந்த இன்னும் ஒரு பிரச்சனைக்கு என்ன சொல்றாங்க, அந்த ரீடேக் போய்க்க இப்ப எனக்கு நான் இயக்குனராகவும் குறும்படங்களை இயக்கி இருக்கிறேன். இப்ப எங்களுக்கு ஒரு இயக்குனர்கிட்ட ஆங்கிள் பார்க்க அவங்களுக்கு தேவையான கட் வரும் வரைக்கும் கட்டாயம் செய்யணும். ஆனா துரதிருஷ்டவசமா எனக்கு இந்த படத்துல ஒரு நடிக்கிற சத்தம்
ஓ
வந்துடுது, அதையும் உங்களோட.
ஓ
அப்ப அந்த ரீடேக்ல நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன்.
ஓ ஓ
இப்ப என்ன பிரச்சனைண்டா, சில பேரை எங்களுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் நல்லா செய்யக்கூடிய மாதிரி இருந்திருக்கு. அது அந்த ரீடேக் போக எங்களுக்கு ஒரு களைப்பொண்டு பயம் வந்து நாங்கள் சொதப்புற கட்டங்கள் இல்லாட்டி சரியா செய்யணுன்ற இருக்கும்.
பயம் பயம் வந்து
அப்ப நீங்க ஒரு முழு நேர நடிகரா இருந்ததுன்னா ஒரு சீனுக்கு இந்த கட்டம் வேண்டா, ஒரு முழு நேர நடிகருக்கு எப்படி இருந்தது அது?
முழு
இல்ல நார்மலா நான் இந்த படம் மட்டும் கேட்கல, இந்த ரீடேக் சம்பந்தமான உங்களோட
படு துன்பம் தான். ரீடேக்ன்றது சரியான கஷ்டம். அதுவும் இப்ப கிட்டல ஒரு முழுநீள திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறேன். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டண்டில் ரீடேக் போற துன்பம் உலகத்துல நான் முழங்கால நிக்க வேணும். கதை சொல்லக்கூடாது, முழங்கால போனா நான் முழங்கால் நோவு. கடைசியா அவன் அசோசியேட்டா அழுகுறேன், நான் கும்பிட பஞ்ச கிஞ்ச ஓ இப்படி போட்டு துன்புறுத்துறேடாப்பா என்று சொல்லி.
வயசான காலத்துல
அப்படி இந்த ரீடேக்ன்றது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துட்டா ஈஸி. ப்ரிப்பேர் பண்ணாம ஸ்பொட்டில் போயிட்டு டிரெக்டர் எதிர்பார்க்கிற கொடுக்குறதுன்றது கஷ்டம். அப்ப 2-3 ஹோம்ஒர்க் செய்யணும், 2-3 விதமா கொடுக்கணும்.
இல்ல அந்த விஷயத்தை இதுல கதைக்கலாம்.
எந்த விஷயம்?
என்னண்டா ஒரு இடத்து இப்ப சில படங்கள் சில ஆர்டிஸ்ட் டிரெக்டர்ஸோட வேலை செய்ய வந்து நீங்க களத்துக்கு போனா அப்புறம் ஸ்பொட்டுக்கு போனா அப்புறம் உங்களுக்கு ஸ்கிரிப்ட் பேப்பரை வந்து சீனை சொல்ற கட்டங்கள் வரும்.
ஓ ம் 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 ம்
ஒவ்வொரு ஒரு போன்லயோ இல்லாட்டி நேர ஒரு நாள் கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிப்பாங்க கதையை.
ம்
ஆனா டிரெக்டர் ஈழவாணி வந்து ரிஹர்சல் பாக்குற ஒரு தன்மை இருக்கு. இப்ப அவ அந்த முதல் பாடல்களா இருக்கலாம், இல்லாட்டி குறும்படங்களா இருக்கலாம், ஆர்டிஸ்டை கூப்பிட்டு ரிஹர்சல் பார்ப்பா.
ம் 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 ம்.
அது அதை பற்றி நீங்க இதுல கதைக்கலாம்.
ஓ, இது என்ன நடந்ததுன்னா, இளவாணி எனக்கு ஸ்கிரிப்ட் தந்துட்டு அண்ணா ஸ்கிரிப்டை படிங்கன்னுட்டா. ஸ்கிரிப்டை படிச்சு போட்டு அண்ணா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அவருக்கு என்ன நல்ல நம்பிக்கை இருந்தது. எப்படின்னா சில நேரத்தில் இந்த முதல் படங்களோ அல்லது இந்த நான் அவரோட கதைக்கிற விதங்களோ அல்லது எனக்கு நடிப்பில் இருந்த பற்றோ என்னோ தெரியல, இந்த 100% நம்பிக்கை இருந்தது. ஆனால் நீங்கள் குழப்ப மாட்டீங்க, சுதப்ப மாட்டீங்க, பிரச்சனை இல்லை, ஆனால் ஸ்கிரிப்டை படிச்சுட்டு வாங்கணும். அப்போ ஸ்கிரிப்டை படிச்சு போட்டு எனக்கு உள்ளுக்குள்ள பயம் வேண்டாம், இளவாணிக்கு எது தேவைன்றதில்ல பிரச்சனை. அது ஃபர்ஸ்ட் டே பிரச்சனையாக போயிட்டு லவ் சொல்கிறது. அப்புறம் அதுக்கு அடுத்தடுத்தா ஈஸியாக அமைஞ்சிட்டு எப்படின்னா அவருக்கு இதுதான் தேவை என்றதை நான் விளங்கி கொண்டேன். அப்போ அவன் ஸ்டைல்லேயே நான் அந்த படத்தை முடிச்சு விட்டேன்.
இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும். மூக்குத்திப்பூ பார்க்க வர்றாங்களுக்கு என்னன்னா, இந்த படம் ஷூட் பண்ணப்பட்டது இலங்கையின் மிக முக்கியமான நெருக்கடி காலம். இலங்கையின் வரலாறு எடுத்துக்கொண்டா இலங்கை வரலாற்றிலேயே நிகழ்ந்த ஒரு மிக பெரும் துயரம் என்று சொல்லலாம்.
ஓமோ உண்மையா
சரியா, பொலிட்டிக்கல் ரீதியிலும் சரி, எக்கனாமிக் ரீதியிலும் சரி, ஏற்பட்ட நெருக்கடி, ரெண்டுமே நெருக்கடி. அரசியல் நெருக்கடி ஒரு பக்கம், இங்கால பொருளாதார நெருக்கடி ஒரு பக்கம்.
பொருளாதாரம்
இதுல கடுமையாக பாதிக்கப்பட்டதுன்றது வந்து மக்கள் தான். அப்ப மக்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
மக்கள்
ஒரு ஆட்சியை மாறுற ஒரு ஜனாதிபதியே நாட்டை விட்டு ஓடின என்ற டைம்ல தான் இந்த படம் ஷூட் பண்ணப்பட்டது.
இந்த படம்
அப்ப நாங்கள் அந்த ஸ்டோரி எழுதினதும் வந்து அந்த பீரியட்லாம் எழுதினாங்க. அப்ப ஸ்கிரீன் பிளே எழுதிய வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் அதுல வரும்.
அதுல சில சில காட்சிகளும் வருது நினைக்கிறேன்.
அதால சில நேரங்கள்ல இது கிட்டத்தட்ட நினைக்கிறேன் 2 வருஷம் 2.5 வருஷம் இருக்கும் என்ன, ரெண்டாயிரம் சில விஷயங்கள் வந்து நீங்கள் அந்த பீரியடோட கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுற விஷயமா இருக்கும்.
என்ன ஒரு பீரியட்டுக்குரிய டைம்ல நாங்க அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணினபடியா சில சில விஷயங்கள் எல்லாம் அதை மென்ஷன் பண்ணி, வசனங்கள் எல்லாம் அதை மென்ஷன் பண்ணி எழுதிக்கிறோம்.
வசனங்கள்
அதை நீங்க இன்றைய காலத்துல பொருத்தி பார்த்தீங்கன்னா சில நேரம் தேவையில்லாத ஒன்றா இருக்கும். அதால படம் பார்க்க வர்றாங்களுக்கு இந்த விஷயத்தையும் நாங்கள் இந்த இடத்துல முக்கூட்டி தெரிவித்துக் கொள்றது நல்ல விஷயம் நினைக்கிறேன்.
சொல்லிக் கொடுக்கும்.
என்ன
மற்றது அது எல்லாத்தையும் தாண்டி அந்த அந்த பொருளாதார சிக்கலான சமயத்துல நாங்கள் நல்ல ஒற்றுமையா இருந்தோம். நாங்கள் ரெண்டு ஆள் ஆளுக்கு ஒரு பைக்ல போறவன் தனி, ரெண்டு சேர்ந்து போற மாதிரியும் பெட்ரோலை கட் பண்ணி ஓடுற மாதிரி அப்படிக்கான நிறைய விஷயங்கள்.
ஓகே.
இது இருந்தாலும் சில நேரம் சைக்கிள்லேயே போயிருப்போம். நான் எல்லாம் முனிவிலேருந்து சைக்கிள்லாம் வருவேன். ஏன்னா பெட்ரோல் பிரச்சனை இருந்தபடியா.
மற்றது பல இடத்துல ஷூட் பண்ண மாதிரி இருக்கும்.
ஓ
நீங்க படத்தை பார்க்க இந்த படங்கள் பல இடத்துல ஷூட் பண்ண மாதிரி இருக்கும். ஆனா ஒரு ஆர்ட் டைரக்டர் திறமை ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணி ஒரு என்ன இந்த போக்குவரத்து பிரச்சனை தான்.
அவர் சரியான திறமை. ஓம்
அப்ப நாங்க தூர இடங்களுக்கு பயணிக்க வேலை, அது பயணிக்கிற அளவுக்கு பெட்ரோல் இல்ல. பெட்ரோல் வேணாங்க 2000 ரூபாய்க்கு என்ன நம்புவீங்களா?
ம் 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 ம்
பெட்ரோல் பிளாக்ல அந்த நேரம் கிட்டத்தட்ட 400 ரூபாய் அப்படி வித்து கொண்டிருந்தது.
ம்
பிளாக்ல வேண்டி முன்கூட்டியே சேமிச்சு வச்சது. என்ன வேற வழி இல்லை. இப்ப எங்களுக்கு படம் பிளான் பண்ணியாச்சு.
ஓ
வெளிநாட்டுல இருந்து ரெண்டு மெயின் ஆர்டிஸ்ட் ரெண்டு பேரும், ஒன்று இவர், அடுத்தது ரூபன் சிவா பிரான்ஸ்ல இருந்து ரெண்டு பேருமே மெயின் ஆர்டிஸ்ட்.
ரூபன்ஸ் தான்
இப்ப ரெண்டு பேருமே வர்றாங்க. இனி அவங்க வந்து போயிட்டா அப்புறம் அது அந்த பீரியட்ல நாங்க செய்த வேலை இல்லை. அப்ப இவங்களுக்காக வந்து அந்த படத்தை நாங்கள் ஸ்கிரீன் பிளே பண்ணி எடுத்துட்டோம். அப்ப அதை செய்து முடிச்சது வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல எல்லாமே வந்து ஒரு இப்ப நினைச்சு பாக்குற
ஒரு உண்மையான ஒரு பெரிய பெரிய ஓ ஓ மலைப்பாம்பு இருக்குமா?
சேலஞ்ச் ஒரு சந்தோஷமாகவும் இருக்கு, மலைப்பாகவும் இருக்கு. சாப்பாடு விஷயங்கள்ல இருந்து எல்லாமே பொருளாதார நெருக்கடி எல்லாமே நெருக்கடிதான்.
ஓ இல்லை, அந்த மீனே விலை தானே.
ஆனா மீனவில
அதாவது மீன் சாப்பிடணும் போவீங்கன்னா மீன் சாப்பிடுவோம்.
டீ பிளேண்டில இருந்து எல்லாமே சாப்பாடுல இருந்து எதுவுமே குறவில்லை.
ஓ, இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்றுன்னா, நாங்கள் கைதடியில ஒரு பெரிய வீட்டுல ஷூட் பண்ண போன ஞாபகம் இருக்கா?
ஓ
ஒரு பெரிய ஒரு பேலஸ் மாதிரி வீடு, ஸ்விம்மிங் பூல் இருந்தது. நல்ல நல்ல ஒரு லொக்கேஷன், சூப்பர் லொக்கேஷன். அதைத்தான் எனக்கு, அதாவது நான் திவ்யாவோட அந்த லவ் பண்ற சீன், டெலிஃபோன் சீன் எல்லாம் அந்த அந்த லொக்கேஷன்ல வச்சு தான் எடுத்து நாங்கள் கைதடியில. அப்ப சரி என்று இந்த ஷூட் முடிஞ்சு கொஞ்ச நேரத்துல உங்க
இது
விதுவுக்கு நீங்க ஷூட் பண்ண போறீங்க. ஏன்னா இயக்குனர் இந்தியால இந்த ஷூட் போய் கொண்டிருக்க, அப்ப நீங்க ஒரு போர்ஷன் வந்து ஒரு வடலீக்குள்ள கொண்டு எடுக்க போறது, அந்த பன்னெண்டு ஓ நல்ல பண வடலீக்குள்ள கொண்டு போயிட்டீங்க.
இங்க நல்ல பரவாயில்லை தான்.
போன நீங்க தான் ஆளை காண இல்லை. இயக்குனர் வந்து நாங்கள் இங்க அசோசியேட்டை காணையில, என்ன நடந்தது? ஒரு 2 நாளா காணையிலே.
இல்ல என்னன்னா பதவடலி தானே.
ஓ
இப்ப நீங்க ட்ரெய்லர்ல பாத்துருப்பீங்க, அதால இந்த சீனை சொல்லலாம்.
ஆ
அந்த விதுசன் கணேஷ் இந்த காணி காட்டுவார், அண்ணா பாருங்க ஒரு நாள் சடை முடியோட வருவார் பாருங்க, அந்த ட்ரெய்லர்ல இருக்கு காணி காணி.
ஆ ஓ ஆனா எங்களுக்கு ஒரு டவுட், கிஷானிக்கா வந்தது இல்ல?
இல்ல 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 எந்த ஒரு நடிகையிலும் தெரியல.
கிஷானிக்கா
அதுதான் ஒரு முக்கியமானது.
இல்ல, 2 நாளா ஆளை காணையில.
இல்ல இல்ல ஒரு முக்கியமா விதுசன் கணேஷ், அடுத்தது ஆர்ட்ரேக், அவர் ஒரு கரெக்டர் பண்றார்.
ஆ ஆ ஆ ரைட்.
இப்ப அவரையும் கூட்டிக் கொண்டு ட்ரோன் எங்கட ட்ரோன் ஆபரேட்டரையும் கூட்டிக் கொண்டு வெளியால வந்துட்டோம்.
ஆ ரீஜி சரி சரி.
ஏன்னா அது கொஞ்சம் நாங்க ஏரியல் வியூ எடுக்கணும்.
ஆ
அப்ப ஒரு பக்கம் பலசுல இவங்க ஷூட் போயிட்டு இருக்கு, டிரெக்டர் அங்க நிக்கிறா. அப்ப நான் இங்கால ட்ரோனோட சில ஸ்டெப்ஸ் மொண்டா ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுக்காக வெளியால வந்துட்டேன். நான் நினைக்கிறேன் கோலம் வந்தது போல.
ஆ
இப்ப என்ன பிரச்சனை சொல்லுங்க. இது இந்த படத்துல மட்டும் இல்ல, எந்த கரியர்ல உள்ள பிரச்சனை தெரியல. 2018 தமிழ் சொல்லி எடுத்தோம், இப்ப வரைக்கும் இந்த அடுத்த படத்தை காணல. அது ஷோர்ட் பிலிமோ ஃபீச்சர் பிலிமோ டாக்குமெண்டரி பிலிமோ இந்த படத்துக்காக உங்களுக்கு இப்ப கோல் வரும், கோல் வரும், கோல் வரும், மேலிடத்துல இருந்து வரும்.
ம் ம்
மேலிடம் மட்டும் வழங்கி கொள்ளணும். 2018க்கு 16 பிறகு எடுத்த மாற்றம் மேலிடத்துல இருந்து கோல் வரும்.
ம்
மேலிடம் என்றால் வீட்டுக்காரம்மா கோல் பண்ணினா எங்களுக்கு செய்து கொண்டிருக்கிற வேலை எல்லாம் குழம்பு.
எங்க எங்க நிக்கிறீங்க? ஆ எல்லாம் குழம்பு
அப்படி ஒரு குழப்பத்துல உங்ககிட்ட போனான்னு நினைக்கிறேன். போன போக்குத்தான்
போன போக்கு 2 நாளா ஆளை காணையில.
இந்த பிரச்சனையில சமாளிச்சுதான் படம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அது சரி, இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இல்லாட்டி அசிஸ்டன்ட் கேமராமேன், இந்த அப்படியான இந்த இரண்டாம் தளபதிகள் இருக்கிறோம் இல்ல, இரண்டாம் கட்ட தளபதிகளோட உங்களோட நெருக்கம் கொஞ்சம் கூடவா இருந்தது, நான் காணக்கூடியதா இருந்தது.
அடுத்த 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 கட்டத்துல இருக்கிறாங்க. ஓ
முக்கியமா இந்த கேமரா அசிஸ்டண்டாகவும் எடிட்டராக இருக்கிற அலெக்ஸ் கோபியோட அடிக்கடி போய் ஒவ்வொரு ஷோட்டும் முடிச்சுட்டு போய் கதைக்கிறதா எல்லாம் இருந்தது. என்ன அப்படி என்ன உங்களுக்குள்ள கதை இருக்கு?
இல்ல, இதுல இது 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 வந்து ஒரு தூர தூர நோக்கமா இருக்கும். எப்படின்னா இன்னொரு காலத்துல அவன் ஒரு பெரிய கேமராமேனா வர போறான், என்ன வச்சு படம் பண்ணுவான், என்ன வச்சு படம் பண்ண போறான்
கட்டாயம் நல்ல ஒரு கேமராமேன் இப்ப ஒரு படம் செய்துட்டு இருக்கிறான்.
செய்திருக்கிறான்.
அன்று என்ற படம் ஒன்று செய்துட்டு இருக்கிறான் கேமராமேன்.
ஆனா கோபி அது இல்ல, உண்மை உண்மை என்னன்னா இது கோபி வாத்தன்றது அண்ணன் இதுக்காண்டி தான் பழைய நேரம் இல்லை. அது இல்ல, கோபி நானும் ஒரே டேட்ல பிறந்த நாங்க 24 டிசம்பர்.
உண்மையில என்ன டேட்?
ரெண்டு பேரும் டேல சரியான கமிட்டானார்கள். கோபி வந்து அப்ப நான் எனக்கு பயன் என்ன, டிரெக்டர் வந்து சில விஷயங்களை டென்ஷன்ல தவற விட்டாலும் நான் கோபிட்ட இல்லை, இது ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம், என்ன முதலாவது படம் திரைக்கு வர போகுது. அப்ப நான் கோபிட்ட போய் மண்டா டே நான் சரியா இந்த நான் தலைமை எனக்கு அந்த இதுகளில் இந்த முகங்கள் இந்த இதுகள்லாம் கொஞ்சம் கவனம் எடுப்பேன். அப்போ கோபிட்ட போய் எப்படி எனக்கு கேமரா ஆங்கிள் எல்லாம் மடியா வச்சு அதெல்லாம் காய்க்கணும். அது எப்படி பண்ணலாம். நானும் கோபி நல்லா பண்ண அடிக்கிறார்கள். மற்றது இப்ப உங்களை பற்றி கழுவி கொடுக்குறதும் உங்களை பற்றி போட்டு கொடுக்குறதும் கோபிட்ட தான்.
இல்ல, மற்ற என்ன ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க, இப்ப 2 நாளா நான் காணாம போனேன். நான் காணாம போனா தான். ஆனா அந்த 2 நாளும் நடந்த ஷூட்டோட கொஞ்சம் கூட, நைட் ஷூட்டோடும் கூட.
ஓ நைட் ஷூட் ஓகே சரி.
இப்ப எனக்கு தெரிஞ்சு நிறைய எழுதி வச்சிருந்த நிறைய சீன் எல்லாத்தையும் இரவோட இரவா எடுத்து தள்ளிட்டீங்க.
ஓம் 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 ரெண்டு ரெண்டு
இரவுல நார்மலா எத்தனை மணி ஓட்ட ஷூட் போகும்?
வளமையா அந்த ஒரு நாள் லாஸ்ட் ஷூட் வந்து விடியப்புறம் 6 மணி தான் போனான்.
6 மணி தான் முடிஞ்சுது.
விடியப்புறம் 6 மணி தான் ஷூட் முடிஞ்சது. என்னென்றால் அந்த கிளைமேக்ஸிங் லைட் செட்டிங் எல்லாம் போட்டாச்சு. அப்போ அந்த கொரோனா டைம்ல செட்டிங் சரி, எல்லாம் காசு கொரோனா ரீதியா சரியான பிரச்சனை. கோபியும் மற்றது ரஜி எல்லாம் அந்த கூட்டு முயற்சி தான், ஆர்கே எல்லாத்தையும் கூட்டு முயற்சி தான் நின்று ஒரு மாதிரி இந்த ஷூட்டை முடிக்க வேணும். ரெண்டு கட்டத்தில் முடிச்சாங்க. அந்த நீர் வேற இல்லை என்ன
நான் அந்த இரவு எனக்கு ஒத்து விடுறேன்.
இது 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 ஓ ஓ ஓ
நான் ஏற்கனவே சொன்ன மேலிட பிரச்சனை இருக்கிறது. மேலிட பிரச்சனையினால எனக்கு இந்த early morning shoot, overnight shoot இதுவெல்லாம் வந்து பலி கஷ்டம்.
ஓ அப்ப இது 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 என்னண்டா இதால தெரிஞ்சு கொள்ளுமோ, இவர் வந்து இதை டைரக்டர்னு சொல்லிக் கொள்ளுற.
அது அப்படி அப்படி பொறுத்துக்கல. ஃபுல் டைம் கமிட் ஆகிடாம போயிட்டு என்னன்னா,
ஓ ஓ என்ன டைரக்டர் வந்து கொஞ்சம் காண்டா இருக்கிறாங்க.
ஓ ஸ்கிரிப்ட் இல்ல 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 ஸ்கிரிப்ட் ஒர்க்கிங்ல ஃபுல்லா ஒர்க் பண்ணது, டயலாக் ஸ்கிரீன் பிளே அந்த இதில் ஸ்கிரிப்ட் ரெடி ஆகி ஷூட் போகும் வரைக்கும் ஒரு சிக்கலும் இல்லை, ஃபுல்லா இருந்தது.
ஓ ஃபுல்லா ஃபுல்லா. ஆ ஓ இல்லை இல்லை அதனால
ஷூட் போகின அப்புறம் இந்த ஏர்லி மார்னிங் ஓவர் நைட் பிரச்சனைகள் இருக்கு தானே, அது எனக்கு கொஞ்சம் சமாளிக்கலாம் போயிட்டுது. அது இல்ல டைரக்டரே தெரியும் அது அந்த அந்த விஷயங்கள்.
இன்டர்வியூ பிரச்சனை தானே டைரக்டர்.
டைரக்டரோட அதுக்கு முதல்ல நாங்க சேர்ந்து ஒர்க் பண்ணிக்கிறோம் தானே.
ஓம் ஓம்
அப்ப ஒரு கோல் ஒன்று எனக்கு வந்தா அது என்ன எங்க இருந்து வந்த கோல், வரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றது டைரக்டருக்கு தெரியும்.
வந்து
சரி அண்ணா, இப்ப நாங்க படத்துல ஒர்க் பண்ணின ஆக்களை பற்றி கேட்போம். ஏன்டா வேற மீடியாக்களுக்கு போனா நாங்கள் எல்லாரும் பற்றியும் கதைக்கலாம், அது அவங்க வேற டைம் ஸ்லாட்டில் ஒரு கொஞ்சமா தான் கேட்கலாம்.
ஓம்.
இது எங்களோட மீடியாண்டபடியே நாங்க கொஞ்சம் வடிவா கதைக்கலாம்.